ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. பொதுவாக வந்து ஒரு சில குடும்பங்கள்லாம் வந்து பரம்பரைக்கே ஒரு சில கர்மங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு குடும்பத்தில் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான அமைப்பு இருக்கும். இதால் நிறைய மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாயிருப்பாங்க. அது போக வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளைண்ட் வந்து வந்திருந்தாங்க. அவங்களோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் வந்து அஸ்தங்கமாக இருக்கும், ராகுவோட செவ்வாய் சேர்ந்துருக்கும். இதை வந்து அவங்களோட ஜாதகத்துக்கு மட்டும் இல்லை, அவங்களோட அந்த அம்மாவுடைய தங்கையோட ஜாதகத்தில், தம்பியோடைய ஜாதகத்தில், தம்பிக்கு பிறந்த 3 மகள்களோட ஜாதகத்தில், தம்பிக்கு பிறந்த ஒரு மகளோட ஜாதகத்தில், அவங்க குடும்பத்துக்கே வந்து பரம்பரையாக இந்த மாதிரி எல்லாரோட ஜாதகத்துலேயுமே பெண்களோட ஜாதகத்தில் குறிப்பாக வந்து செவ்வாய் அஸ்தங்கமாயிருக்கும், ராகுவோட சேர்ந்துருக்கும். ஸோ இது எதை குறிப்பிட்டிருக்குன்னா, அவங்களுக்கு அவங்களோட திருமண வாழ்க்கையை வந்து கடுமையாக வந்து பாதிச்சிருக்கு. கணவன் இருப்பாங்க, கணவன் இருந்தாலும் இல்லாத மாதிரி தான் இருப்பாங்க. கணவன் மூலமாக எந்த விதமான பலன்களும் அந்த ஜாதகர்கள் அனுபவிப்பதில்லை. கணவர் மூலமாக எந்த விதமான பலன்களும், அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக இருந்தாலும் சரி. ஆனால் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அன்பு இருக்கும். ஆனால் அந்த அன்புக்காக அந்த பெண்கள் எல்லாம் ஏங்கி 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 கடைசியில் வெறுத்தே போயிடுவாங்க. ஸோ நம்ம ஒரு குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு பெண்ணை பெற்றவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமாக வாழணும், குழந்தைங்களோட நல்லா வாழணும், இதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்கும். அந்த அமைப்பில் வந்து குடும்பத்துக்கே இது போல் ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயது காலம் வரைக்கும் தான் அந்த கணவனோடைய ஒரு வாழ்க்கையன்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கணவன் இல்லாமல் போயிடுறாங்க, இல்லைன்னா அதை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. அதுவும் இல்லைன்னா கணவன் இருந்தாலும் இல்லாததுக்கு சமமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்க போக என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அமைப்பு இருக்குது, அடுத்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வயசாகிடுச்சு, பொண்ணு வந்து இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களோட ஜாதகம், எல்லாரோட ஜாதகமும் ஒட்டுமொத்த குடும்பத்தோட ஜாதகமும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்பொழுது இதுக்கு என்ன தான் தீர்வு, அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் தலைமுறைக்கு வந்து இதே அமைப்பு தொடராமல் இருக்கணும். ஸோ எல்லாருமே எதிர்பார்க்குறது நம்மளோட தலையெழுத்து நம்மளோட கர்மான்னு சொல்கிறோம், இது போல் அமைஞ்சிருச்சு. அடுத்த பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் இதே அமைப்பு தொடராமல் இருக்கணும். இப்படி தொடராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு வரும்பொழுது நிச்சயமாக அதுக்கான வழிமுறைகள் இருக்குது.
100% இருக்குது. ஆனால் அதுக்காக சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ஆலோசனை பண்ணி சொல்லும் பொழுது அதை அவங்க பின்பற்றிட்டு வந்தாங்க. பின்பற்றிட்டு வரும் பொழுது நிறைய கைடன்சி கொடுத்தோம், நிறைய சில இறை வழிபாடெல்லாம் பண்ண சொல்லியிருந்தோம். எல்லாமே அவங்களும் அதை வந்து பின்பற்றி பண்ணிட்டு வரும் பொழுது அவங்களுக்கு பிறந்த அவங்களோட மகளுக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு அந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோட அந்த சேர்க்கை இல்லாமல் பிறந்தது. ஸோ இதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் இருக்குமா ஜாதகத்தில், இப்படியெல்லாம் நடக்குமானா நிச்சயமாக நடக்கும். எவ்வளோ குடும்பங்களில் வந்து நம்ம பார்த்துருப்போம், இந்த குடும்பத்துக்கே ஒரு சாபம்பான்னு சொல்லுவாங்க. வயசாயிருக்கும், கல்யாணம் ஆகாமல் இருக்கும், கல்யாணம் ஆயிருந்தாலும் குழந்தை இல்லாமல் இருக்கும், மனைவியே இல்லாமல் இருக்கும் சில குடும்பத்தில் இருக்க ஆண்களுக்கெல்லாம். இன்னும் சில குடும்பத்தில் இப்போ நான் சொன்ன போல் வந்து கணவன்ற அந்த உறவு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு பரம்பரையாக வந்த அந்த ஒரு சாபங்களாக இருக்கும். அந்த சாபங்கள் நீங்கணும், அறுபடணும், அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஒரு கேள்வி இல்லாத பதிலும் இல்லை. கேள்வின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அதற்கான பதில் இருக்கும். ஒரு கேள்வி இருக்கும் பொழுது அதுக்கான ஒரு பதில் இருந்தே தீரும். ஆனால் அந்த பதிலை நாம் எப்போ கண்டுபிடிக்கணும், எப்படி கண்டுபிடிக்கணும், அதுதான் சரியான பதிலான்றது காலங்கள் தான் நமக்கு வந்து வழிகாட்டும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நிறைய பேர்கள் வந்து என்ன பண்ணக்கூடிய ஒரு தவறுகள் என்னென்னா, கல்யாணம் பண்ணி வச்சுட்டா போதும்னு வந்து நிறைய பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டா மட்டும் போதாது. கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த வாழ்க்கை அவங்களுடைய பசங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கணும். அது போக அது அடுத்த தலைமுறைக்கு எந்த விதமான தோஷமும் சாபமும் கடத்தாமல் இருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு எல்லாமே கண்டினியூஸாக ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் நடக்குதுன்னா அதுக்கு அவங்களோட தந்தையும் பாட்டியும் அவங்களும் தான் காரணமாக இருப்பாங்க. அந்த ஜெனட்டிக் வழியாக தான் இது சில கர்மங்கள் எல்லாம் தொடருது. அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றது திருமணத்திற்கு முன்பே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். திருமணம் நடந்த பிறகு சில விஷயங்களை மாற்ற வேண்டும். ஸோ ரெண்டு விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு சில சடங்குகள் சம்பிரதாயங்களெல்லாம் பண்ணும்பொழுது குறித்து தரக்கூடிய திருமண முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம், இது ரொம்ப முக்கியம். அந்த நேரங்கள் எல்லாம் சரியான ஒரு இதில் வந்து நம்ம குறித்து கொடுக்கும்பொழுது அதுக்கப்புறம் சில முறைகளெல்லாம் இருக்குது நிறைய, அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்பொழுது நிச்சயமாக அடுத்த தலைமுறையினரை பாதிக்காத ஒரு அற்புதமான ஒரு ஜாதகத்தை அமைப்பை பெற முடியும். சில வழிமுறைகளெல்லாம் இருக்குது. சில உணவு, நிறைய உணவு முறைகள் இருக்குது. உணவு மாறணும், கட்டாயம் உணவு வந்து மாற்றி அமைக்கணும். சில முயற்சிகளை நம்ம மேற்கொண்டு செய்யணும். நிறைய விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது. சில வழிபாட்டு முறைகள் எல்லாம் ஆத்மார்த்தமாக செய்யணும். இதெல்லாம் பண்ணும்பொழுது நம்மளுடைய அந்த கர்மாக்கள் தோஷங்கள் வந்து நம்மளோடயே போயிடும், அடுத்த தலைமுறையினை பாதிக்காமல் இருக்கும். ஸோ அது போல் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் எங்களோட குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், எங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து எந்த விதமான நாங்கள் அனுபவித்த எந்த விதமான கர்ம பலனும் அனுபவிக்காமல் இருக்கணும்னா அதுக்கான வழிமுறைகள் சிறந்த ஆலோசனைகள் எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ உங்களுடைய குடும்பங்களில் நிறைய இது போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். பரம்பரையாக வந்த சாபங்கள் தோஷங்கள் இது போன்ற அமைப்பில் இருந்து அடுத்த தலைமுறையை கடத்தாமல் இருப்பதற்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு நிறைய பேர் வந்து தவிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு இருக்காதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஜோதிட ஆலோசனைக்கு டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலும் ஒரு நல்ல மாறுதல்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம். வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.